யாருக்குமே தொல்லியல் என்றால் யாருக்குமே தெரியாதுங்க. என்னை பொறுத்தளவு எனக்கு கூட தெரியாது. நான் படிக்கிறதுக்கு முன்னாடி தொல்லியல்னா என்னன்னு எனக்கு கூட தெரியாது. தொல்லியல் என்ற ஒரு ஒரு பாடப்பிரிவு இருக்கிறதா என்பது கூட யாருக்குமே தெரியாத நிலை தமிழகத்தில் இருந்தது. ஆனால் அந்த கீழடி கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்கப்பட்ட பின் தொல்லியலின் பற்றிய புரிதல் நம்முடைய மக்களுக்கு ஏற்பட்டுள்ளது. அதான் மிக முக்கியமாக நான் எடுத்துச் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா மனிதன் வந்து வரலாற்றை வந்து என்றைக்குமே வந்து நம்ம வரலாற்றில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், என்றுமே வரலாற்றில் தான் வாழ்ந்து கொண்டு இருப்போம். நம்முடைய முன்னோர்களும் பல பொருட்களை விட்டு சென்றுள்ளார்கள், நாமும் பல பொருட்களை இந்த உலகத்தில் விட்டு செல்லத்தான் போகிறோம். அதை வைத்துத்தான் வரலாறு உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தொல்லியல் என்பது பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. தொல்லியல் என்பது வெறும் மனித மனிதர்கள் பயன்படுத்தி விட்டு சென்ற பொருட்களை எடுத்து அதை அடிப்படையாக கொண்டு வரலாற்றை எழுதுவதுதான் தொல்லியல்.